அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் பாபா நெருப்பில் விழப்போன குழந்தைய எப்படி காப்பாத்தினாருன்றதை பார்த்தோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பாபா மேலே பேரன்பு கொண்ட பாய்ஜா பாய் அம்மா அவங்கள பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாபாவோட புகழ் வந்து அந்த ஊர் முழுக்க பரவுச்சு இல்லையா, ஷிரடி முழுக்க. அவருக்கு உணவு கொடுத்தாவது நிறைய புண்ணியத்தை தேடிக்கணும்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாருமே நினைச்சாங்க. நிறைய பேர் அதுக்கு முயற்சியும் பண்ணாங்க. அவங்கள ஒருத்தவங்க தான் இந்த பாய்ஜா பாய். ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. பாபாவோட கதைகள்ல இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான சில நபர்கள்ல இவங்களும் ஒருத்தவங்க. பாபா மேல இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அளவு கடந்த அன்பு, பாசம், பக்தி எல்லாமே இருந்தது. அதே மாதிரி இந்த பாய்ஜா பாய்ன்றவங்க தான் முதல் முதல்ல பாபா வேப்ப மரத்துக்கு கீழே தியானத்துல இருக்கும்போது அவரை பார்த்தவங்க இவங்க தான். பாபா இவங்கள தன்னோட அம்மாவா நினைக்கிறாரு. அதே மாதிரி இவங்களும் பாபாவை தன்னுடைய சகோதரனா நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அன்பு, நெருக்கம், பாசம் எல்லாமே இருந்தது. ஆஹ் இந்த பாய்ஜா பாய் அம்மாவோட கணவர் பெயர் பார்த்தீங்கன்னா அப்பா கோட்டி பாட்டேல். இவரும் ஒரு மிகப்பெரிய சாய்பாபா பக்தர். இவருடைய மகன் இவங்களுடைய மகன் வந்து தாத்தியா கோட்டி பாட்டேல். இந்த தாத்தியா கோட்டி பாட்டேலுக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா, ஏழு வயசுல இருந்தே பாபாவோட மடி மேல உட்கார்றதும், மடியில தவழ்றதும், விளையாடுறதும், முதுகு பின்னாடி ஓடுறதுன்னு எல்லா சந்தோஷங்களையும் இந்த தாத்தியா கோட்டி பாட்டேல் அனுபவிச்சிருக்காரு. இந்த தாத்தியா கோட்டி பாட்டேல் பார்த்தீங்கன்னா பாபாவை மாமா மாமான்னு தான் கூப்பிடுவாரு. மாமான்னு சொல்றது அவரோட வழக்கம். இந்த பாய்ஜாபாய் அம்மாவுக்கு எப்பயுமே பாபா சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் தான் சாப்பிட்ற வழக்கம். அவரு அவருக்கு சாப்பாடு கொடுக்காம இவங்க எந்த சாப்பாடையும் தொடவே மாட்டாங்க. அவர் சாப்பிட்டாதான் இவங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு மிக தீவிரமான பக்தை இவங்க பாபா மேல. பாய்ஜாபாய் அம்மா பாபாவுக்கு உணவளிக்கிறத மிகப்பெரிய பாக்கியமாகவும் மிகப்பெரிய புண்ணியமாகவும் கருதி அதை செஞ்சிட்டு வந்தாங்க. எப்பயுமே பாய்ஜாபாய் எல்லா உணவுகளையும் ஒரு பெரிய பாத்திரத்துல வச்சு அது மேலே இலைய மூடி கூடைக்குள்ள வச்சு அந்த சாப்பாடெல்லாம் கூடைக்குள்ள வச்சு தன்னோட தலையில தூக்கிட்டு மசூதிக்கு போவாங்க. அவங்க மசூதிக்கு போற நேரம்னு பார்த்து பாபா எங்கேயாவது காடு மலை அப்படின்னு போயிடுவாரு. ஐயோ பாபா குறிப்பிட்ட நேரத்துல சாப்பிடணுமே, நேரம் ஆயிட்டே இருக்கேன்னு சொல்லி இவங்களும் ரொம்ப கவலைப்படுவாங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம பாபாவை தேடி காட்டுக்கே போக ஆரம்பிச்சிருவாங்க. காடு மலைன்னு எங்க இருந்தாலும் சரி அவரை போய் தேடி அங்கே அந்த சாப்பாடு அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பக்தை இவங்க. பாபா பட்னி கிடந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருந்தாங்க. பாய்ஜா பாய் அப்படி காட்டுக்கும் மலையிலையும் பாபாவை தேடி போனாலும் பாபாவை பார்த்தாலும் அவர் என்ன பண்ணுவார்னா தியானத்தில் இருப்பார். தியானத்தில் இருக்கும்போது அவரை தொல்லை பண்ணக்கூடாதுன்ட்டு அங்கே இருக்க ஏதாவது ஒரு மரத்து நிழல்ல பாய்ஜா பாய் அமைதியாக அவர் கண்ணை திறக்கிற வரைக்கும் உட்காந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்றது இவங்களோட வழக்கம். இந்த மாதிரி பாய்ஜா பாய் தினமும் காடு மலைன்ட்டு பாபாவை தேடி வந்து கஷ்டப்படுறதை பார்த்த பாபா இனிமே நீ வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட வேணாம், நானே இனிமே மசூதிக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க சிரமத்தை குறைக்கணும்னு நினச்சி பாபா அன்னையிலேருந்து மசூதிக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. டெய்லி குறிப்பிட்ட நேரத்தில் அவருக்கு பிடிச்ச உணவு, அவருக்கு தேவையான உணவை என்னத்தான் வந்து பாய்ஜா பாய் செஞ்சு கொண்டுட்டு வந்தாலும் சில வீட்டுக்கு முன்னாடி போய் பாபா பிச்சை எடுக்கிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்தாரு. இவர் பிச்சை எடுக்கிறத பார்த்த அந்த பாய்ஜா பாய் அம்மா ஒரு நாள் ஏன் பாபா அப்படின்ற மாதிரி அவங்க அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நான் தான் உங்களுக்கு சாப்பாடு கொண்டுட்டு வரனே பாபா, அப்புறம் ஏன் வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிறீங்கன்னு சொல்லி பாய்ஜா பாய் அம்மா கேட்குறாங்க. நீங்கள் மசூதியிலையோ இல்லை சாவடியிலையோ இருந்தாலே போதுமே, உங்களுக்கு தேவையான எல்லா உணவுமே உங்களை வந்து சேரும், ஏன் இந்த மாதிரி போய் வீடு வீடாக பிச்சை எடுக்கிறீங்க, எனக்கு புரியலன்னு சொல்லி பாய்ஜா பாய் கேட்குறாங்க. அதுக்கு பாபா பதில் சொல்கிறாரு, ஆண்டித்தனம் தான் உண்மையான பிரபுத்தன்மை அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் எப்பயுமே நிலையானது, இதை தவிர வர புகழ் இதர செல்வங்கள் எல்லாமே நிலைச்சிருக்காது அப்படின்னு பாபா சொல்கிறாரு. இந்த மாதிரி பாபா சொல்கிறத கேட்ட பாய்ஜா பாய் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, பாபா என்ன சொல்கிறாருன்றது பல பேருக்கு புரியாது, பாய்ஜா பாய்க்கும் புரியல, அங்கே இருக்க பாய்ஜா பாயை சுற்றி இருக்க யாருக்குமே புரியல. ஏன்னா பாய்ஜா பாய் மாதிரியே அங்கே இருக்க எல்லா பெண்களுமே பாபாவுக்கு உணவளிக்க தயாராக தான் இருந்தாங்க. ஆனால் பாய்ஜா பாய் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்ததால் அவங்க யாரும் யாரும் பாய்ஜா பாயோட விஷயத்துலையும் பாபாவோட அன்புலையும் தலையிடலை. பாபா சில வீடுங்களுக்கு முன்னாடி நின்று, ஓ யாசி, ஒரு ரொட்டி துண்டு கொடு அப்படின்னு கேட்டு பெறுவாராம். அதாவது நான் ஒரு யாசி, நான் ஒரு பிச்சைக்காரன் வந்திருக்கம்மா, எனக்கு சாப்பாடு வேணுன்ற மாதிரி அவர் கேட்பாராம். ஏகப்பட்ட பேர் அவர் கேட்காமலே அவரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறதுக்கு தயாராக இருந்தாலும் இந்த விஷயத்தை, இந்த பிச்சை எடுக்கிறத அவர் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருந்தார். இது பாய்ஜா பாய் மட்டும் இல்லாத அங்கே இருக்க பல பேரோட கேள்வியாகவும் இது இருந்துகிட்டே இருந்தது. இதை பார்த்த பாய்ஜா பாய், பாபா எந்த வீட்டுக்கு முன்னாலேயும் போய் கையேந்த கூடாது, நான் உயிரோட இருக்க வரைக்கும் அவரால் அவருக்கு மூணு வேளையும் சாப்பாடு போடுவேன்ற மாதிரி பாய்ஜா பாய் முடிவு பண்ணாங்க. பாய்ஜா பாய்க்கும் அவங்களோட மகனான தாத்தியா கோட்டி பாட்டீல் இருக்கார் இல்லையா, அவருக்கும் கடவுள் மேலே மட்டும் கிடையாது, பாபா மேலேயும் அதிகமான அபாரமான நம்பிக்கையும் பாசமும் இருந்தது. பாய்ஜா பாய் குடும்பத்தோடையும் பாபாவுக்கு நெருங்கின தொடர்பு இருந்தது. நீங்கள் இப்போவும் வந்து ஷிரடிக்கு போனீங்கன்னா பாய்ஜா பாய் அம்மா வீடுன்னே தனியாக இருக்குது. அவங்க யூஸ் பண்ண பாத்திரம், அந்த சமையலறை எல்லாமே இப்பயும் இருக்குது. அவங்களோட கணவர் மகன் படம் எல்லாம் வச்சு அதுக்கு மாலைலாம் போட்டு அவங்களையும் தெய்வமாக வணங்குறவங்கெல்லாம் இருக்காங்க. இப்போவும் சில வீடுகளில் பாபா படத்தோட இந்த பாய்ஜா பாய், தாத்தியா கோட்டை பாட்டேல் இவங்க படத்தையும் சேர்த்து கும்பிட்ற வழக்கமும் இருக்குது. ஏன்னா இவங்க அம்மான்னு சொல்லிட்டார் இல்லையா பாபா, அதனால. இப்போ வந்து நீங்கள் பாபாவை கும்பிட ஆரம்பிக்கிறீங்க, இல்லை அவர் கோவில் அடிக்கடி போகிறீங்கன்னா வீட்டு வாசலில் வந்து பிச்சை கேட்குறவங்கலாம் வருவாங்க. வந்தாங்கன்னா அவங்கள வந்து அப்படியே ஒன்றுமே தராமல் எதுவுமே சொல்லாமல் அவங்களெல்லாம் வந்து அப்படியே அனுப்பக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது வீட்டில் இருக்க சாப்பாடு இல்லை தண்ணி வேணுமான்னு கேட்கணும் அவங்கக்கிட்ட. தண்ணி கொடுக்கணும். ஏன்னா வந்து இவர் அந்த உருவத்தில் தான் வருவாராம். நம்ம வீட்டு வாசலில் வந்து பிச்சைக்காரங்களாம் வராங்கன்னா அந்த ரூபத்தில் தான் பாபா வருவார். அதை மாதிரி வந்து ஏகப்பட்ட பேருக்கு அந்த மாதிரி வந்து தரிசனம் தந்திருக்காரு. ஒரு பிரபலமான தமிழ் பாடகர் கூட தன்னோட வீடியோவில் மயிலாப்பூர் ஷிரடி பாபா கோவிலுக்கு போகும்போது பாபா வந்து பிச்சைக்காரர் உருவத்தில் வந்து அவர்கிட்ட பேசுனதை பற்றி சொல்லியிருக்காரு. மனுஷங்க மட்டும் கிடையாது, வீட்டு வாசலில் வந்து ஒரு மாடு நிற்கிது, ஒரு நாய் நிற்கிது, இல்லை திடீர்னு உங்கள் வீட்டு செவுத்து மேலே வந்து ஒரு பூனை வருதுன்னா கூட அது கூட பாபா தான். அவர் வந்து எந்த ரூபத்தில் வேணால் வருவார். அதே மாதிரி பாபாவை நல்லா கும்பிட்றவங்க, அவரோட கனெக்டாக இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். வந்து காலையில் எழுந்த உடனே காக்கா, குருவி, அணில், என்னென்ன இருக்கோ மாடு எல்லாத்துக்குமே சாப்பாடு வச்சுட்டு தான் அவங்க சாப்பிட்ற வழக்கம். அவருக்கு வந்து அதுதான் ரொம்ப பிடிக்கும். அவருக்கு வந்து அவருக்கு நீங்கள் வந்து இந்த அபிஷேகம் பண்ணுறேன், இல்லை வந்து நிறைய மாலை போடுறேன், அது இதுன்னு பண்ணுறதை விட மற்றவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறது, எல்லா உயிர்களுக்குமே சாப்பாடு போடுறது, இந்த நாய், காக்கா, குருவி, புறா, பன்னி கூட இன்க்ளூடிங் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே நீங்கள் சாப்பாடு போடுறது எல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது மூலமாக உங்கள் கர்மாவெல்லாம் சரி பண்ணிகிட்டே வருவார், உங்கள் பிரச்சனையெல்லாம். இந்த மாதிரி வந்து காக்கா, குருவி, அணிலுக்கெலாம் சாப்பாடு வைக்கிறதால நம்மளுக்கு என்ன நல்லது நடந்துற போகுது அப்படின்னு சில பேருக்கு தோணும். ஏன் இதெல்லாம் வந்து அந்த சத்சரிதமில் கூட பாபா வந்து இதை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து இதனால இது சம்மந்தமாக நான் பார்த்த ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். ஒருத்தவங்க வீட்டில் வந்து பாபா தான் பாபாவை தான் மெயினாக வச்சு கும்பிடுவாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆனால் அவருக்குன்ட்டு வந்து இந்த வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஸ்வீட் எதனா ஒன்று வச்சு கம்பல்சரியாக கும்பிடுவாங்க. ஒரு அவங்க ஹஸ்பண்ட் இருக்கார் இல்லையா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீட்டிலலாம் மல்லிகை சாமான், மல்லிகை பொருள்லாம் வாங்கி வைக்கிறோம்ல, லைனாக அடுக்கி வைப்போம்ல, அந்த மாதிரி அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெல்ஃப் முழுக்க காக்காக்கு மட்டும் காரா பூந்தி மிக்சரு, காரா பூந்தி இருக்கு இல்லையா, அதை வந்து ஹோல்சேலில் ஹோல்சேலில் அவங்க பையன்கிட்ட சொல்லி மூட்டை ஃபுல்லாக வாங்கிட்டு வருவாங்க. வந்து அதை அடுக்கி வச்சுப்பாங்க. அந்த இது ஃபுல்லுமே ஃபுல்லுமே எப்படியும் இருக்கும், ஒரு த்ரீ தௌசண்ட் கிட்ட இருக்கும் அந்த காரா பூந்தி, அந்த மிக்சர் மட்டுமே. டெய்லி காலையில் ஆனால் நல்லா அவங்க வீட்டு மொட்டை மாடியில் வந்து நல்லா அதை போட்டு விடுவாங்க. எல்லா காக்கா குருவி எல்லாமே சாப்பிடும் அதை. அதே மாதிரி அவங்க வீட்டு பக்கத்தில் ஏதாவது ஜீவசமாதி, ஏதாவது சித்தர் கோவில், வெட்ட வெளியாக இருக்கும்ல, அந்த மாதிரி கோவில்லாம் போவ போவாங்க. ரொம்ப ரூல்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இல்லாத கோவில்லாம் போனாங்கன்னா அந்த காரா பூந்தி மிக்சர் பேக்கெட்டை வந்து எப்பயுமே அவர் எடுத்துகிட்டு போவார். யாருன்னா அந்த அவங்களோட ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க காக்காங்களுக்கெல்லாம் போடுறது, பச்சரிசி, அதே மாதிரி அரிசி எடுத்துகிட்டு போயிட்டு எறும்புக்கு போடுறது, அந்த மாதிரிலாம் அவர் பண்ணிகிட்டே வந்தார். இது மாதிரி அவங்க நல்லா நல்லா தான் இருந்துகிட்டே வந்தாங்க. ஒரு வாட்டி என்னாச்சு அவருக்கு, திடீர்னு எங்கேயோ வேலை செஞ்சுட்டு வேற ஒரு இடத்துக்கு போகும்போது செம்மையாக ஆக்சிடெண்ட் அவருக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆனதில் அங்கே இருந்தவங்கெல்லாம் அவரை தூக்கி ஹாஸ்பிட்டல்லாம் பக்கத்தில் கூட்டிகிட்டு போயிட்டு அவர் கையில் காலில் எல்லாத்துலேயும் கட்டுலாம் போட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இவங்களும் பயங்கரமாக, அவங்க ஒய்ஃபும் பயங்கரமாக அழுதாங்க. என்னென்னா அவங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. இவங்களும் போய் பார்க்கணும்ல, அவர் அவரால் நடக்க முடியாமல் இருக்குன்னு சொல்லி போய் பார்த்தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து எந்த எலும்புமே உடையல. ஆனால் வந்து கையில் இருந்த சதை, தொடையில் இருக்க சதை அதெல்லாம் வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. ரொம்ப அதை தேஞ்சு செராய்ஞ்சு போயிருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அடிபட்டிருந்து. ஆனால் வந்து எலும்புல அவருக்கு எந்த அடியுமே படலை. இதெல்லாம் கூட அந்த அவர் காக்காக்கு அந்த அவ்வளோ காக்காங்களுக்கு சாப்பாடு போட்ட புண்ணியமாக கூட இருக்கலாம். பாபாவுக்கும் இது தெரிஞ்சிருக்கலாம் முன்னாடியே, இது மாதிரி இந்த இந்த பிரச்சனை வரப்போகுது, இதுக்கு காக்காவுக்கு தான் நீ சாப்பாடு போடணும். ஏன்னா அவர் வேற எதனா அனிமல்ஸு கூட வாங்கி வீடு ஃபுல்லாக அந்த ஷெல்ஃப் ஃபுல்லாக அடுக்கி வச்சுருந்துருக்கலாம் இல்லையா. பர்டிகுலராக காக்காக்குன்னு வச்சுருந்தாரு. அதான் இந்த குருமார்கள் சித்தர்கள் எல்லாம் நம்ம கும்பிட்டோம்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனையில இருந்தெல்லாம் நம்மளை காப்பாற்றி விடுவாங்க. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் ரெஸ்ட்டில் இருந்தார். அதுக்கப்புறம் ஃபுல்லாக சரியாயிடுச்சு. இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த அதனால வந்து நீங்களும் உங்களை சுற்றி இருக்க எல்லா அனிமல்ஸு பேர்ட்ஸு உங்களுக்கு என்னென்ன பிடிக்குதோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எறும்புக்கு கூட வாங்கி போடுங்க. நல்லது, நிறைய நல்லது நடக்கும். இந்த குருமார்கள் சித்தர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த விலங்குகளுக்கு எந்தெந்த பறவைகளுக்கு வந்து சாப்பாடு போட்டால் அதுக்கு என்ன பலன், அதுக்கப்புறம் வந்து வயசானவங்களுக்கு சாப்பாடு போட்டால் அதனால என்ன நல்லது நடக்கும், குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா அதனால என்ன நல்லது நடக்கும், எந்த கோவிலில் போய் என்ன சாப்பாடு அன்னதானம் பண்ணால் நல்லது நடக்கும், நம்ம பெரிய பிரச்சனையிலேருந்து தப்பிப்போம், அது அந்த மாதிரியான சீக்ரெட்டான விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த சித்தர்கள் குருமார்களுக்கெல்லாம் நமக்கே தெரியாமல் அதை நம்மளை பண்ண வைப்பாங்க. இப்போ திடீர்னு வந்து ஒரு நாய்க்குட்டி வந்து ரோட்டில் அடிபட்டுட்டு இருக்கோம், நீங்கள் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவீங்க. இப்போ கூட்டிகிட்டு வந்தாச்சுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிடுவீங்க, அதுக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சிடுவீங்க. ஏதாவது உங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனை சரியாகணும்னா நீங்கள் நாய்க்கு தான் சாப்பாடு போடணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்மளுக்கே தெரியாமல் நம்ம கையால் அதை பண்ண வச்சிருவாங்க. இது மூலமாக நம்மளோட புண்ணியம் வந்து அதிகமாகும். புண்ணியம் அதிகமாச்சுன்னா நம்மளை இந்த மாதிரியான கெட்ட விஷயங்கள்லேருந்து தெய்வங்கள் நம்மளை காப்பாற்றுவாங்க. அதனால தான் இந்த மாதிரியான சித்தர்கள் குருமார்கள் எல்லாம் நம்மளை அதை நமக்கே தெரியாமல் பண்ண வைக்கிறாங்க. அடுத்த வீடியோவில் மழை, புயல், நெருப்பு எல்லாமே பாபாவுக்கு எப்படி கட்டுப்பட்டது, பஞ்சபூதங்களும் எப்படி பாபாவுக்கு கட்டுப்பட்டதுன்றதை பார்க்கலாம்.